இந்த தயிர் சாதம் இருக்குல்ல, இது எவ்வளோ தெரியுமா? இதுதான் வந்து நான் காமிக்கணும்னு நினச்சேன்.
இந்த காசுக்கு இது பெரிய புண்ணியம் பண்ண மாதிரி.
Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அண்ணா நகர் கே பிளாக்ல இருக்க அம்மா உணவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த அம்மா உணவகம் பார்த்தீங்கன்னா போகன் பார்க் பக்கத்தில் ஆவின் பூத் ஒன்று இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ வந்து நம்ம நிறைய ரெஸ்டாரண்ட் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அண்ட் அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வந்து ஒரு நார்மலாக எல்லா பீப்புளும் சாப்பிட்ற மாதிரி மதியானத்து lunch, morning breakfast, evening dinner கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து இருக்கிறது லஞ்சுக்கு. இவங்ககிட்ட வந்து புளி சாதம், சாரி இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இருக்குது. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணலாம் தான் வந்திருக்கோம். நான் ஒரு 2012 அந்த டைமில் சாப்பிட்ருக்கேன், அதுக்கப்புறம் சாப்பிடல. ஸோ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு லெமன் ரைஸ் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. அண்ட் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் சாதம், ஒரு சாம்பார் சாதம். ஸோ மூணுமே வாங்கிட்டு வந்துட்டோம். இதோட காஸ்ட் கேட்கும்போது தான் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது தெரியல. இந்த தயிர் சாதம் இருக்குல்ல, இது எவ்வளோ தெரியுமா? 3 ரூபாவாம். எவ்வளோ குவான்டிட்டியில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து சாம்பார் சாதம் 5 ரூபா, லெமன் ரைஸ் வந்து 5 ரூபா. இது ரெண்டுமே 5. மொத்தமாக வந்து இந்த ஃபுட்டே வந்து பார்த்தீங்கன்னா 13 ரூபா தான். 13 ரூபாவில் இவ்வளோ ஃபுட்டு சாப்பிடலாம் போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தயிர் சாதம் சாப்பிட்டாலே 3 ரூபா கொடுத்து சாப்பிட்டோம்னா ஃபுல்லாகிடும் போல இருக்குது. அந்த மாதிரி. அண்ட் இவங்களோட செட்டப் இந்த மாதிரி போட்டு ஃபேன்லாம் வச்சு அண்ட் லைட்லாம் கொடுத்து 3 ரூபாய்க்கு நான் சாப்பிடாத முன்னே வந்து இது கொஞ்சம் ஒர்த்தாக தெரியுது. So let's have this food actually. So நாங்கள் வந்து என்ன பண்ணோம், ஆங்கிள் அப்படியே மாற்றிட்டு இந்த பக்கமாக நின்ட்டோம். பின்னாடி வந்து தெரியணுமா, அது நம்மளோட நண்பரோட வேண்டுகோள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து லெமன் ரைஸ் ட்ரை பண்ணலாம். So let's have 5 rupees lemon rice. So rice பார்த்துக்குங்க எப்படி இருக்குது என்று சொல்லிட்டு. ஓகே போகலாமா? 5 ரூபா லெமன் ரைஸ். சூப்பர் லைட்டாக கம்மியாகுது, பட் ஒர்த்து நல்லா இருக்குது. லெமன்லாம் நல்லா தெரியுது. ஒரு இதுவாக இல்லை, எடுத்து விடுது. லெமன் வந்து லெமன்லாம் தெரியாமல் ஒரு ட்ரையாக இருக்கும் அந்த மாதிரி தான் இல்லை. ஸோ லெமன்லாம் தெரியுது, நல்லா இருக்குங்க 5 ரூபாய்க்கு. நான் லைக் ரொம்ப நாள் கழிச்சு வந்து சாப்பிட்றேன். ஒரு 10-12 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஆரம்பித்த புதுசுலாம் அப்புறம் நம்ம ட்ரை பண்ணோம், அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன். ஓகே. மிளகாலாம் போட்டுருக்காங்களா காரத்துக்கு. இதை பாருங்க, குண்டு மிளகாலாம் போட்டு நல்லா கொஞ்சம் என்னன்னா, ஆமாம் பக்கத்தில் கொடுக்குறாங்க, இங்கே வந்துடணும் பாருங்க. ஸோ நிறைய மக்கள். அடுத்து வந்து சாம்பார் சாதம் ட்ரை பண்ணுவோம். நிறைய போட்டாங்க. 5 ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ சாம்பார் சாதம். இது ஒன்றே போதும் போல இருக்குது. இந்த சாம்பார் சாதத்தில் வந்து மெயினாக வந்து காய்கறியும் போட்டிருக்காங்க. என்னென்ன காய்கறி காமிக்கிறேன். சவுச்சவ் போட்டிருக்காங்க, கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா? பாருங்கள், காய்கறியோடு போட்டு வந்து ஒரு 5 ருபீஸ்க்கு வந்து இவ்வளோ குவான்டிட்டி அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ let's have sambar சாதம். புளிப்பாக லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்குது. அண்ட் காரசாரமாக இருக்குது. ஒரு சட்டெல்லாம் மொக்கையெல்லாம் இல்லை, நல்லா காரமாக இருக்குங்க இது. ஆனால் அந்த டேஸ்ட் நல்லா ஃபீல் ஆகுது. அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு நல்லா ஃபில்ட் ஆகி சூப்பராக இருக்குது. அதாவது அண்ட் ஆல்சோ அவங்க வந்து காய்கறிலாம் போட்டிருக்காங்க. அதனால் 5 ரூபாய்க்கு வந்து இங்கே சாம்பார் சாதம் ஒர்த்து.
ஸோ ஏதோ சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம தயிர் சாதமும் போவோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு உங்களுக்கு காமிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். நெக்ஸ்ட்டு தயிர் சாதம். இதோட காஸ்ட்டு ஆல்ரெடி சொன்னேன் 3 ரூபா. 3 ரூபாய்க்கு how much தயிர் போட்டிருக்காங்க பாருங்கள். கருவேப்பிலை, இஞ்சி, ஓகே, கடுகு, அதெல்லாமே போட்டு சூப்பராக கொடுக்குறாங்க. ஸோ let's have தயிர் சாதம். இது சூப்பராக இருக்குப்பா. அது காரமாக சாப்பிட்டு சாப்பிடும்போது சுட சுட இருக்குது தயிர் சாதம். ஆக்சுவலி நல்லா நல்லா இறங்குது, நல்லா மசிச்சிருக்காங்க ரைஸை. சூப்பர், நல்லா இருக்குப்பா. நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பின்னாடி ஒரு ஐயா சாப்பிட்டுட்டு இருக்காரு, அதனால் மைக்கை கழட்டிட்டேன். அப்படியே அவர்கிட்ட போயிட்டு அவர் எவ்வளோ நாளாக சாப்பிட்றாரு, அவருக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு நம்ம கேட்கலாம். வாங்க, அப்படியே வா. ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா? நீங்கள் எவ்வளோ நாளாக சாப்பிட்றீங்க நீங்கள்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இங்கே நான் இந்த வாட்ச்மேன் வேலை செய்ய வந்ததுலேருந்து
அப்படியா? எப்படி இருக்குது சாப்பாடு? கொடுக்குற காசுக்கு நல்லா இருக்கா?
இது போதுங்க. இல்லாதப்பட்டவங்க கூட பெரிய பெரிய ஒரு இது மாதிரி.
இல்லை நல்லா இருக்குல்ல?
ஆமாம், நல்லா எல்லாமே நல்லா இருக்கும்.
தயிர் சாதம் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ஊறுகாய் எங்கே இவங்க கொடுத்தாங்களா ஊறுகாய்?
கடையில் வரும்போது ₹1 ₹1 வந்துடுவேன்.
கரெக்டு தான். 5 ரூபா 3 ரூபா கொடுத்து அதுவும் தர முடியாதுல்ல?
₹1க்கு தராங்க.
ஓகே, உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு சந்தோஷமாக இருக்கா நீங்கள் சாப்பிட்றது?
இது நல்லா தானங்க இருக்குது, அருமையாக இருக்குது, நமக்கு போதும்.
நல்லா. நான் சொன்னதை விட வந்து இவங்கள மாதிரி அந்த ஒரு சாப்பிட்றவங்க சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா நான் நிறைய ஹோட்டலில் போகிறேன். நீங்கள் இங்கே சாப்பிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எல்லாருக்கும் போய் சேரும். ஏன்னா நிறைய பேர் அம்மா உணவுனா வந்து ஓரளவுக்கு இருக்குமோ இல்லாதோ தெரியல.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் நல்லா இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து நான் காமிக்கணும்னு நினச்சேன்.
இந்த காசுக்கு இதே பெரிய புண்ணியம் பண்ண மாதிரி.
இதுதான் ஆக்சுவலி நான் வந்து சொல்லணும்னு நினச்சது. இங்கே வந்து நானாக சொல்கிறத விட இங்கே சாப்பிட்றவங்க சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான். ரொம்ப நன்றி ஐயா, நீங்கள் சாப்பிடுங்க சரிங்களா?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, கண்டினியூ பண்ணிப்போம். இன்னொருத்தரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து ஒர்த்து இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்கிறலாம் முடியாது. ஏன்னா தயிர் சாதம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு சட்டிலான டேஸ்ட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாம்பார் சாதம் சாப்பிட்டு அது காரமாக முடிஞ்சோடனே இது சாப்பிடும்போது அமேசிங், சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது சாப்பிட்டு முடிச்சு கிளம்புறோம். இதோட ப்ரைஸிங் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. 5 ரூபா, 5 ரூபா, 3 ரூபா, அவ்வளோதான். மொத்தம் 13 ரூபா தான். 13 ரூபாவோட ஒரு ஊறுகாய் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 14 ரூபா. சூப்பராக சாப்பிட்டு போயிடலாம். நல்ல சாப்பாடு. இந்த லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ணா நகரில் பெரிய ஹோட்டல் மட்டும் இல்லை, இந்த மாதிரி சூப்பரான கம்மி ரேட்டில் கொடுக்குற ஹோட்டல்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா உணவகம்ல நான் சஜஸ்ட் பண்ணுறேன். சீக்கிரமாக இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டில் then, Tata, bye.